கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் என்னை சாட்சியாக நிறுத்தின தேவாதி தேவனுக்கு முதலாவது என்னுடைய நன்றியை செலுத்துகிறேன். இந்த நாளில் தேவன் வந்து எங்களை நினச்சி எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் பாராட்டின ஒரு சாட்சியை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிட போகிறேன். கிட்டத்தட்ட நான் இந்த testimony சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஆனால் அதை வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணலாமா, ரெக்கார்ட் பண்ணி அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருந்தது. பட் அதுக்கப்புறம் கடைசியாக சரி பண்ணலாம், இந்த சாட்சியை பார்த்து இன்னும் அநேகர் எங்களை போல் வந்து ஆசீர்வதிக்கப்படுவாங்க, வியாதிகளிலிருந்து விடுதலை பெறுவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எங்களுக்கு செஞ்ச நன்மையை நம்ம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணும்போது அது மூலமாக இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், அவங்களுடைய வாழ்வில் இந்த போல் அற்புதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக என்ன சாட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அம்மாவுடைய வாழ்வில் நடந்த ஒரு பெரிய அற்புதத்தை தான் நான் வந்து இந்த நாளில் சாட்சியாக வந்து உங்களோட பகிர்ந்துக்கிட போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பேர் என்னென்னா ஆண்ட்ரூ. என்னுடைய ஊர் வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் நாசரத்துலேருந்து நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். நாங்கள் ஒரு சின்ன ஃபேமிலி தான். அப்பா ஒரு ட்ராவல்ஸ் வச்சுருக்காங்க, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு சிஸ்டர் ஒருத்தங்க இருக்காங்க. அப்புறம் நான் மொத்தமே 4 பேர் தான் என்னோடய ஃபேமிலியில். நான் வந்து டிப்ளமோ படித்து முடிச்சுட்டு ஐடியில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு ஃப்ரீலான்சிங் ஒரு ஜாப் ஒன்று பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி என்னுடைய ஃபேமிலி பற்றின டீட்டெயில்ஸ் இதுதான். பேசிக்காக என்னுடைய ஃபேமிலி ஒரு சின்ன ஃபேமிலி, இந்த மாதிரி தான் என்னுடைய ஃபேமிலி பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2023 2023 டிசம்பர், அப்புறம் டிசம்பர் இல்லை நவம்பர்லேருந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து ஹெச்பி வந்து ரொம்பவே லோ ஆகிட்டு இருந்துச்சு, ஹீமோக்ளோபின். ஸோ அப்போ தான் ஸ்டார்டிங் ஆன டைம் ஒரு 7.8 8 சம்திங் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ யூஸ்வலாக எல்லாருக்குமே விமன்ஸ்க்கு அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்களுமே வந்து சின்ன மெடிக்கல் டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்படி விட்டுட்டோம். பட்டு ஃபர்தராக போக போக நாட்கள் கூட கூட 2024 அந்த காலகட்டங்களில் ஹெச்பி வந்து இன்னுமே கம்மியாகி 6 அப்புறம் 5 இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப லோவாக. அப்புறம் எங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிற திருநெல்வேலியில் வந்து நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அங்கே வந்து ஹெச்பிஎல்லாம் செக் பண்ணி பார்த்தப்போமோ அங்கே இருந்தப்போ 7 அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்களுமே ஃபஸ்ட்டு டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க ஒரு 1 மந்த்துக்கு. பட் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அதுக்கப்புறம் சரி ஓகே ஃபர்தராக மற்ற டெஸ்ட்லாம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டெஸ்ட்டாக பண்ணாங்க, ஸ்கேன் எடுப்பாங்க, எல்லாமே பண்ணாங்க. பட் எந்த ஒரு டெஸ்ட்லேயுமே வந்து ஹெச்பி இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி இல்லை, கவுண்ட்ஸ் எல்லாமே குறைஞ்சிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போன் மேரோ ஆஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் பண்ணாங்க. அது பண்ணப்பவும் வந்து ஹெச்பி அந்த பண்ண டைமில் வந்து ஹெச்பி ஒரு 6.5 அந்த சம்திங் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக எனக்கு தெரில. மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதில் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதில் வந்து A to Z எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. பட் எக்ஸாக்டாக எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சு நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். போன் மேரோ ஆஸ்பிரேஷன் திருநெல்வேலியில் பண்ணாங்க. பண்ணப்போ வந்து ஸோ அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இதில் வந்து கேன்சரா இல்லையான்னு வந்து தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ போன் மேரோவில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, விட்டமின் டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லி வந்து நமக்கு வந்து ரிப்போர்ட் வந்துருந்துச்சு. ஸோ நாங்களுமே அதை ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு அப்படி விட்டுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 6 மந்த்ஸ் வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டுமே போகாமல் அப்படியே வீட்டிலே ரெஸ்ட்லேயே இருந்தாங்க. எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது அம்மாவால். வீட்டில் ஃபுட்டெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அவங்களால முடிஞ்ச வேலைகளை மட்டும் செஞ்சுட்டு கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்லேயே இருந்தாங்க. ஹெல்த்தியாக ஃபுட்ஸ் எல்லாமே சாப்பிட்டாங்க. பட் திரும்ப கவுண்ட்ஸ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகவே இல்லை. சடனாக ஒரு நாள் வந்து தலை சுற்றுற மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி கூப்பிட்டு போனோம். அங்கே செக் பண்ணி பார்த்தா அப்புறம் ஹெச்பி வந்து 3 இருந்துச்சு. ஸோ ரொம்பவே கீழே வந்துருச்சு ஹெச்பி. அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, டிசைன் பண்ணாங்க அப்படின்னா, ஸோ இது எப்போ 3க்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 ஏப்ரலில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சாரி, 2025 ஏப்ரலில், இந்த வருஷம் 2025 ஏப்ரலில் வந்து வந்துச்சு. ஸோ அவங்க வந்து அங்கேருந்து ரெஃபர் பண்ணி நீங்கள் வந்து வேலூருக்கு கொண்டு போங்க, சிஎம்சிக்கு, அங்கே வந்து என்னென்னு டயக்னாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னாங்க. அப்படி இல்லைன்னா மதுரைக்கு போய் பார்க்கணும், ஹெமட்டாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கிற அந்த டாக்டர்ஸ் மட்டும்தான் டயக்னோஸ் பண்ண முடியும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் இங்கே நியரஸ்ட்டாக நாங்கள் பார்த்தோம், ஹெமட்டாலஜி யாருமே அவைலபிள் கிடையாது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை இந்த சரௌண்டிங் எல்லாமே செக் பண்ணோம். மதுரையில் ஒரே ஒரு ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் ஹெமட்டாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்குது. பட் ஆனால் நிறைய பேர்கிட்ட கேட்டோம், எல்லாருமே வந்து வேலூர் சிஎம்சி தான் பெஸ்ட்டு, நீங்கள் அங்கே கொண்டு போயிருங்க, உங்களுக்கு வந்து அங்கே தான் எல்லா ட்ரீட்மெண்ட் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, ஃபர்தராக எதுவும் பண்ணுறதா இருந்தாலுமே. ஸோ அதனால் வேலூர் சிஎம்சிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து திருநெல்வேலியில் ஹாஸ்பிட்டலில் எழுதி வாங்கிட்டு வெள்ளூர் சிஎம்சிக்கு வந்து நாங்கள் போனோம். அங்கே போயிட்டு போகும்போதே ஒரு பயத்தோடு தான் போனோம். இருந்தாலும் ப்ரேயர் பண்ணிவிட்டு, ஆண்டவரே உங்களுடைய கரத்தில் தரோம்ப்பா, நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பட் ஆனால் ரிசல்ட் எல்லாமே எங்களுக்கு ஃபேவராக வரட்டும் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தோம். எல்லாருமே சர்ச்சில், அப்புறம் ஃபேமிலி எல்லாருமே எங்களுக்காக தெரிஞ்சவங்க எல்லாருமே ப்ரேயர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் அங்கே போயிட்டு போகும்போதே ஹெச்பி வந்து 3 தான் இருந்துச்சு. ஸோ ஒன் டே வந்து என்ன பண்ணாங்க, பேசிக்காக எடுக்க வேண்டிய எல்லா பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்து பார்த்தாங்க. அதில் கவுண்ட்ஸ் எல்லாம் கம்மியாக இருந்துச்சு, பிளேட்லெட் கவுண்ட்ஸ். தென் அதுக்கப்புறம் ஹெச்பியுமே 3 தான் இருந்துச்சு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் அவங்க வந்து அட்மிஷன் எதுவுமே பண்ணாமல் அவங்களுடைய ஓபி டே கேரில் வச்சுட்டு பிளட் ஒரு யூனிட் ஏற்றுனாங்க. ஏற்றிட்டு நெக்ஸ்ட் டே வர சொன்னாங்க. ஸோ ஏற்றிட்டு நெக்ஸ்ட் டே வந்தோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி மறுபடியும் போன் மேரோ ஆஸ்பிரேஷன் அவங்க பண்ணணும் அப்படின்ட்டாங்க. நம்ம காமிச்ச ரிப்போர்ட் எல்லாம் பார்த்தாங்க. பார்த்தாலுமே அவங்க வெளியில் உள்ள ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டோட அவங்க வந்து மறுபடியும் ரிப்போர்ட் எல்லாமே எடுத்து அவங்க டயக்னோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க வந்து நமக்கு இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என்னென்ன வியாதி இருக்கோ அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க டயக்னோஸ் பண்ணதுக்கப்புறம். ஸோ அப்போ என்னாச்சுன்னா, அங்கே வந்து போன் மேரோ ஆஸ்பிரேஷனுக்கு நெக்ஸ்ட் டே கொடுத்தோம். கொடுத்து அது ரிசல்ட் வர்றதுக்கு 1 வீக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா போன் மேரோ ஆஸ்பிரேஷன், பயாப்சி அது இதுன்னு கிட்டத்தட்ட அது ரிலேட்டடாக ஒரு 14 டெஸ்ட் எடுத்தாங்க. ஸோ அந்த ரிசல்ட் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வர்றதுக்கு 1 வீக் ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இன்பிட்வீன் என்ன பண்ணோம், அந்த கேப்பில் வந்து அங்கே இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்ட்டு ஒரு சேஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துட்டு போகலான்ட்டு மறுபடியும் இங்கே நாசரத்துக்கு வந்துட்டு திரும்ப இங்கே இருந்துட்டு ரிசல்ட் வந்து நாங்கள் வாங்குறதுக்காக மறுபடியும் அங்கே சென்னை போயிருந்தோம். சாரி, வேலூர் போயிருந்தோம். வேலூரில் போனதுக்கப்புறம் அங்கே டாக்டர் மீட் பண்ணுறதுக்கு மத்தியானம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அங்கே அப்பாயின்மெண்ட்டில் அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து அம்மாவுக்கு வந்து AML, இது ஒரு டைப் ஆஃப் பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ எல்லாருக்குமே கேட்கும்போது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் சரி, ஆண்டவர் நடத்துகிற பாதை இதுதான் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தோம். ஸோ அவங்க சொன்னது வந்து கீமோ கொடுக்கணும் அப்படின்னாங்க. கொடுத்துட்டு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 50 லேக்ஸ்லேருந்து 1 crore வரைக்கும் செலவாகும். அது ஒவ்வொருத்தவங்களுடைய காம்ப்ளிகேஷனை பொறுத்து. இன்னொன்று, போன் மேரோ டிரான்ஸ்லேஷன் சீப்பாக பண்ணுறதா இருந்தால் அம்மாவோட கூட பிறந்த சிப்ளிங்ஸ் யாராவது அவங்க போன் மேரோ ஆஸ்பிரேஷன் மேட்ச் ஆகி அவங்க டொனேட் பண்ணி அந்த மாதிரி பண்ணால் வந்து பெரிய லெவலில் காம்ப்ளிகேஷன் இருக்காது. நிறைய மேட்சஸ் ஒரு 100% மேட்ச் இல்லைனாலும் 90% மேட்ச் இருந்துச்சுன்னா அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட்டு அம்மாவோட சிஸ்டர் ஒரே ஒருத்தங்க மட்டும்தான் அந்த போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு HLA டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது பண்ணி பார்த்தாங்க. அதில் அவங்களுக்கு மேட்ச் இல்லை. அப்புறம் எங்கிட்ட பண்ணி பார்த்தாங்க, பிள்ளைங்கிட்ட எங்கிட்ட பண்ணாங்க, என்கிட்ட பண்ணாங்க. எனக்குமே வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் இல்லை. ஆனால் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆஃப் மேட்ச்சில் பண்ணலாம், அதுக்கு ஒரு 50 lakhs ஆகும் அப்படின்னாங்க. அவங்க சைட்லேயுமே நிறைய ஹெல்ப் பண்ணுறோம், அந்த மாதிரி நிறைய ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னாங்க. பட் ஆரம்பத்துலேருந்து எனக்கு அங்கே போகும்போது அந்த டிரான்ஸ்பிளான்ட் ரிலேட்டடாக எதுவுமே வந்து அதை பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டே இல்லை. அதனால் இனிஷியலாக ஃபஸ்ட்டு ஒரு கீமோ மட்டும் கொடுத்துட்டு இங்கே எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ கீமோ கொடுக்க எவ்வளோ ஆகும்னு கேட்டப்போ 4 to 6 lakhs வரும், அதுக்கும் எங்களால் எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியாது அப்படின்னாங்க.
சரி ஓகே, 4 to 6 லேக்ஸ்னால் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டைம் மட்டும் நாங்கள் கேட்டோம். 4 to 6 lakh arrange பண்ணுறது ஒரு அந்த டைமில் எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாவே இருந்துச்சு. ஃபினான்ஷியலாக நான் அவ்வளோ ஸ்டேபிள் இல்லைங்கிறனால அதுவுமே கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன யோசிச்சுட்டு இருந்தேன், ஆண்டவரே இது என்ன பண்ணலாம், 4லேருந்து 6 லட்ச ரூபா வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்குது, இதை வந்து நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா இங்கேருந்து போகும்போது என் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70,000 ரூபா இருந்துச்சு. அதில் என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு 50,000 ரூபா கேட்டேன், அவன் அனுப்பி விட்டான். அதுக்கப்புறம் என் கையில் இருந்தது ஒரு 20,000 ரூபா. இதை வச்சுட்டு தான் இங்கேருந்து போனோம். நிறைய ஃபேமிலிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இனிஷியலாக கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்தாங்க. அதில் அந்த டயக்னாஸ் பண்ணுறதுக்கே ஒரு 50,000 ரூபா செலவாயிட்டு, மீதி இருக்கிறத வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அமௌண்ட்டும் இதுக்கு நிறைய செலவாகும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொரு அட்வைஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்கே ரிப்போர்ட்டு வாங்கிட்டு நேராக சென்னைக்கு போயிட்டோம். அங்கே எங்கள் பெரியப்பா வீடு இருக்குது, அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஏதாவது ஒரு டிசைட் பண்ணலாம், என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி அங்கே போயிட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக பார்த்தோம். அங்கேயுமே ப்ரைவேட்டில் எங்கேயுமே இந்த மாதிரி இந்த வேலூர் சிஎம்சி லெவலுக்கு ஃபெசிலிட்டி இல்லை, இருந்தாலுமே பயங்கர எக்ஸ்பென்சிவ். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எல்லாருமே சஜஸ்ட் பண்ணது வேலூர் சிஎம்சி தான் பெஸ்ட் அப்படின்னாங்க. அதனால் ஜிஹெச்சில் ட்ரை பண்ணோம், ஜிஹெச்சில் எங்கேயுமே இல்லை. சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு ஃப்ரைடேன்னு நினைக்கிறேன், சாட்டர்டே சண்டே 2 நாள் டைம் எடுத்துக்கிட்டோம். நான் வந்து ஃபேமிலியில் எல்லார்ட்டையுமே இதை பற்றி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இவ்வளோ ட்ரீட்மெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒவ்வொருத்தராக கேட்டாங்க. அப்புறம் நான் யார்ட்டையுமே, எனக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தனை மட்டும் தான் நான் 50,000 நான் கேட்டது இனிஷியலாக இங்கேருந்து போகிறப்போ. மற்ற யார்கிட்டையுமே நான் வந்து ஒரு ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்கவே இல்லை வாய் திறந்து. அவங்களாவே எல்லாருமே வந்து எவ்வளோ எவ்வளோ முடியுமோ என் அக்கௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட அன்னைக்கு சண்டே நைட்டுக்குள்ளே எனக்கு அங்கே எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு தேவையோ அதுக்கு மேலே அமௌண்ட் வந்துச்சு. சரி ஓகே, அப்போ ஆண்டவர் இந்த வழியை தான் காட்டுறாரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் சிஎம்சிக்கே போவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டு அட்மிஷன் போட்டு அங்கே போயிட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணோம். சிஎம்சி பொறுத்த வரைக்கும் அட்மிஷன் கிடைக்கிறது ரொம்ப ஒரு ரேரான விஷயம். அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே கஷ்டம். அப்பாயின்மெண்ட்டுமே கடவுள் கிருபையில் எனக்கு வந்து நான் அப்ளை பண்ணி 2 நாளில் அப்பாயின்மெண்ட் கிடச்சிச்சு. இந்த நான் அங்கே உள்ளே வந்து ஒரு பெரிய கடல் அளவுக்கு கூட்டம் இருக்கும், நிறைய பிளாக் இருக்கும். ஒவ்வொரு பிளாக்லேயும் ஏகப்பட்ட ஜனங்கள் நம்மள மாதிரி இருப்பாங்க. அநேக வியாதிஸ்தர் அங்கே இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வியாதி ரிலேட்டடாக அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய சின்ன பிள்ளைங்க, வயசு வித்தியாசமே இல்லாமல் ஏகப்பட்ட பேர் வருவாங்க. பட் அங்கே உள்ளே வந்து நமக்கு ஓபி ரெசிப்ட் போட்டு உள்ளே போகிறதுக்கே பயங்கர டைம் ஆகும். அங்கே எனக்கு ஒரு இங்கே நாசரத்தில் உள்ள ஒரு அண்ணன் வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்க. ஃபேமிலி ரிலேட்டிவ் தான். அவங்க மூலமாக நிறைய அங்கே உதவிகள் ஆண்டவர் வந்து எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு.
ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுற இடமா இருக்கட்டும், உள்ள மெடிசின் வாங்குறதா இருக்கட்டும், ஓபி அப்பாயின்மெண்ட் போகிறதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து ஆண்டவர் அங்கே ஹெல்ப் பண்ணார். ஆண்டவர் வந்து தம்முடைய பிள்ளைகளை கைவிடாமல் எங்கே போனாலும் அது அதுக்குன்னு ஒரு ஆட்களை ஏற்படுத்தி வச்சுருப்பாரு. ஏன்னா வேலூர் நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் போனதே இல்லை. ஃபஸ்ட் டைம் நான் வேலூர் போயிருக்கிறேன். அங்கே யாரையுமே தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு ரிலேட்டிவ் இருக்காங்க, என்னுடைய பெரியப்பா பொண்ணு. பட் இருந்தாலுமே அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. இருந்தாலுமே நமக்கு ஒரு புது இடம், யாரையுமே அங்கே தெரியாது. நம்ம வந்து எப்படி அங்கே போய் சர்வே பண்ணுவோம், என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு நிறைய கேள்விக்குறிகள் இருந்துச்சு. நான் பண்ணிட்டு இருந்த வேலையுமே அந்த டைமில் வந்து டெம்பரரியாக குவிட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை க்ரியேட் ஆச்சு. நான் வந்து எங்கள் அம்மாவோட சித்தப்பா பையன், எங்கள் மாமாவுடைய கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அந்த டைமில் அவங்களுமே எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ என் வேலை எல்லாத்தையுமே அவங்க பார்த்து வேறு மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து டீம் எல்லாம் அவங்களே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி என்னுடைய வேலை எல்லாத்தையும் அவங்கள வச்சு பண்ண வச்சு அந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அதனால் திரும்படி மறுபடியும் நான் இங்கே மீண்டுமா வந்து மறுபடியும் அந்த வேலையை தொடர்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் ஆச்சு. அந்த டைம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஒரு பெரிய ஸ்டோரி. நான் சொல்லிட்டே போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த கதையை நான் வந்து சொல்லலாம், இந்த சாட்சியை நான் சொல்லலாம். ஆனால் நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஷார்ட் அண்ட் சிம்பிளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ அப்புறம் அங்கே வந்து அட்மிஷன் போட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணோம். கீமோ கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. போஸ்ட் கீமோவில் ஒரு 5வது நாள்லேயே ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபீவர் வந்து ஆக்சுவலாக வரக்கூடாது. ஃபீவர் வருது அப்படின்னா உள்ள இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட ஃபீவர் வந்தால் 103, 106, 107 வரைக்கும் வரும். பயங்கர ஹை ஃபீவராக இருக்கும். ஒரு 24 மணி நேரமும் ஃபீவர்லேயே இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆச்சு. பேராசிட்டமால் இன்ஜெக்ஷன் ஐவி வழியாக கொடுப்பாங்க. 4 மணி நேரம் ஃபீவர் இல்லாமல் இருக்கும். அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்குற டைம் மறுபடியும் வந்துடும். மறுபடியும் ஒரு 4 மணி நேரம் கொடுப்பாங்க. இப்படியே தான் கிட்டத்தட்ட ப்ராசஸ் போயிட்டே இருந்துச்சு. நார்மலாக ஒரு 14 நாளில் கீமோ முடிய வேண்டியது. அம்மாவுக்கு வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் ஆச்சு. ஸோ அந்த காம்ப்ளிகேஷன்னால கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மாதத்துக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணுற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. டாக்டர்ஸ் எல்லாம் சொன்ன அமௌண்ட்டு 4 லட்சத்துலேருந்து 6 லட்சத்துல முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஃபஸ்ட்டு கீமோ. ஆனால் அதுக்கு அப்படி டபுள் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபா கிட்ட அமௌண்ட்டு போயிடுச்சு. ஒரு கட்டத்தில் இதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை க்ரியேட் ஆச்சு. ஸோ இவங்களுக்கும் நிறையா காம்ப்ளிகேஷன் வந்து பிளட் வாமிட் வரும். ஸோ பிளட் எல்லாம் கிளாட் ஆகி இந்த ஈரல் துண்டு எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளேருந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாக்டர்ஸ் வந்து ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. சில டாக்டர்ஸ் வந்து இதுக்கு சர்ஜரி பண்ணணும் அது இதுன்னு மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அப்புறம் கடைசியில் ஐசியூவில் வைக்கணும், பெர் டே 1.5 lakhs ஆகும்னாங்க. ஸோ அந்தளவுக்கு செலவு பண்ணுறதுக்கு என்கிட்ட காசு கிடையாது. நீங்கள் வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இந்த ஜென்ரல் வார்டில் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ நீங்கள் கொடுங்க அப்படிம்பாங்க. நாங்கள் இருந்தது செமி ப்ரைவேட் வார்டு. ஸோ அந்த மாதிரி அங்கே ஒரு நாளைக்கு பெட் சார்ஜே கிட்டத்தட்ட 5500 வரும். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி வச்சு கொடுத்தா தான் இன்ஃபெக்ஷன் எதுவுமே ஆகாது. வேறு எங்கேயும் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இந்த கேன்சர்லேருந்து AML இந்த டைப் அப்படி. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னொன்று, இது க்யூர் ஆகுமா அப்படின்னு கேட்டால் டாக்டர்ஸாலேயுமே 100% கேரண்டி கொடுக்க முடியாது. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கீமோ டைம்லேயே வந்து எங்களால் கேரண்டி கொடுக்க முடியாது. இது வந்து க்யூரபிளாக ஆகிறதுக்கு வந்து எந்த ஒரு கேரண்டியுமே எங்கள் சைட்லேருந்து நாங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வியாதி இது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஆண்டவர்ட்ட ஜெபம் பண்ணுவேன் ஒவ்வொரு நாளும். அங்கே சேப்பல் உண்டு. என்னால் அந்த டைமில் பெரிய லெவலில் வந்து போராடி ஜெபிக்கிறதோ, இல்லை ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுறதோ, ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுறதோ, அந்த மாதிரி எதுவுமே என்னால் பண்ண முடியல. எனக்கு தெரிஞ்சது நான் போயிட்டு என் இருதயத்தில் உள்ள கவலைகள் எல்லாத்தையும் சொல்லி இந்த மாதிரி ஒரு சின்ன ஜெபமாக பண்ணிட்டு வருவேன். நிறைய நேரம் ஆண்டவர் அந்த டைமில் நான் வந்து பைபிள் ரீடிங்கில் சங்கீதம் ரீட் பண்ணிட்டு இருந்தேன். டெய்லி நான் வந்து ரிப்பீட்டடாக நான் வந்து ஒவ்வொரு அதிகாரம் மாறி மாறி வாசிப்பேன். ஸோ அந்த டைமில் நான் ரீட் பண்ணிட்டு இருந்தப்போ சங்கீதம் ரீட் பண்ணிட்டு இருந்தேன். அதில் அநேக வசனங்கள் மூலமாக ஆண்டவர் என்கிட்ட ஒவ்வொரு நாளும் பேசிகிட்டு இருந்தார். நிறைய ஆறுதலான வசனங்கள் வரும். அதுக்கப்புறம் அநேக அற்புதங்கள் செய்கிற ரிலேட்டடாக வசனங்கள் நிறைய வரும். ஆனால் நான் வந்து அதெல்லாம் என் கான்சன்ட்ரேஷனில் எதுவுமே ஏறவே இல்லை என் மைண்டில். அதை நான் ஒதுக்கி தள்ளிட்டு நான் வந்து நெகட்டிவான மைண்ட் செட்டுக்கு போயிட்டேன். எப்படின்னா, அவங்க பட்ட கஷ்டத்தை பார்த்துட்டு இதுக்கப்புறம் ஏசப்பா இப்படி ஒரு கஷ்டம் எங்கள் அம்மா படக்கூடாது, நீங்கள் வந்து கொடுத்தா சுகத்தை கொடுங்க, இல்லை உங்களுடைய ராஜ்யத்தில் சேர்த்துக்கங்க, இந்த மாதிரி என்னுடைய ஜெபம் மாறிட்டு. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் நான் அதுக்கு வந்து அந்த வசனத்துக்கு நான் செவி கொடுத்து அதை விட்டு அநேக வார்த்தைகளை ஆண்டவர் என்னோடு பேசியிருக்காரு. இப்போ பின்னாட்களில் நான் வந்து எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது. நான் அதை அண்டர்லைன் பண்ணி டேட் போட்டு வச்சுருந்தேன். இப்போ நான் அதை எடுத்து பார்க்கும்போது எனக்கு வந்து ஆண்டவர் அநேக வார்த்தை மூலமாக என்னோட பேசி நான் வந்து விடுவிச்சு உங்கள் அம்மாவை மீண்டுமா கூட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த வசனங்களோட பேசியிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. பட் என்னோட மைண்ட் செட் அந்த டைமில் இருந்தது, யாராக இருந்தாலுமே எமோஷ்னலாக இன்னொன்று இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, பயங்கர ஒரு டஃப்பான ஒரு சுச்சுவேஷன். ஸோ எல்லாமே தனியாக மேனேஜ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆச்சு. அப்பா கூட ஹெல்ப்புக்கு இருந்தாங்க. அவங்க வந்து வெளியில் எங்கேயாவது படுப்பாங்க. நான் அம்மா கூட படுத்து அங்கே பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு சோஃபா மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். அதில் தான் நான் படுத்திருப்பேன். எனி டைம் எதுனாலுமே உள்ள நான் தான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ பயங்கர ஒரு கஷ்டம். தூக்கத்தை வெறுத்து எல்லாமே வந்து என்னோடய லைஃப்பில் அப்படி நான் எதிர்பார்த்ததுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக எல்லாமே லைஃபே மாறிச்சு. அங்கேருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்டேன். ஆண்டவர் என்ன நோக்கத்துக்காக அங்கே அழைச்சிட்டு போனாரோ எல்லாம் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சரி, இனிமே வந்து அம்மாவுக்கு இதுக்கப்புறம் வந்து அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது, என்ன அங்கேருந்து கூட்டு வந்துருங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்ல ஆரம்பித்தாங்க. சரின்னு சொல்லி நாங்களும் ஆம்புலன்ஸில் வச்சு அரேஞ்ச் பண்ணி இங்கே வந்து திருநெல்வேலிக்கு வந்தோம். ஸோ இங்கே வந்து இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் 1 வீக் வந்து ஒரு டே கேர் மாதிரி இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணி ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் எடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம். அப்புறம் ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பித்தாங்க. டே பை டே அவங்க வந்து கீமோ கொடுக்கறதுக்கு முன்னாடி பிஃபோர் கீமோ வந்து 46 கிலோ இருந்தாங்க. போஸ்ட் கீமோவுக்கு அப்புறம் 40 கிலோக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஹெல்த்தியாக ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு மறுபடி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய வெயிட் கெயின் ஆச்சு. அதுக்கப்புறமே ஹெச்பி வந்து செக் பண்ணப்போ அங்கேருந்து வந்தப்போ 11 இருந்துச்சு, திருநெல்வேலிக்கு வந்தப்போ. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஒரு 2 மந்த்ஸ் கழித்து 9.8 சம்திங் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஹெச்பி வந்து ஸ்டேபிளாக இருந்துச்சு. இப்போ ஹெச்பி அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்குது. ஆண்டவர் இப்போ இந்த பாடலேருந்து அவங்க வெளியே வந்ததே ஆண்டவருடைய கிருபை தான். இதில் பிழைக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சி நானே நினச்ச நாட்கள் உண்டு. நிறையா நாள் போயிட்டு ஆம்புலன்ஸ்க்கு எவ்வளோ ஆகும், இன்கேஸ் அவங்க வந்து மரிச்சு போயிட்டாங்கன்னா நம்ம ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்லாம் நான் போய் கேட்ட நாட்கள் இருக்குது. இன்னும் அநேக இக்கட்டு வழியாக நான் போயிருக்கேன், அநேக பாடு வழியாக போயிருக்கேன். எல்லாத்தையுமே வந்து நான் விவரமாக சொல்லணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக எடுக்கும். அவ்வளோத்துக்குள்ளே என் லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. இந்த டைமில் ஆண்டவர் அற்புதமாக நடத்தின விஷயத்தை வந்து நான் வந்து நினச்சி பார்க்குறேன். ஏன்னா எனக்காக சர்ச்சில் வந்து எங்கள் குடும்பத்தை நினச்சி, அம்மாவை நினச்சி, சர்ச்சிலையும் பாஸ்டர் ஃபேமிலியாக இருக்கட்டும், சர்ச் விசுவாசிகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஃபாஸ்டிங் ப்ரேயரில் எல்லாத்துலேயுமே கண்டினியூவாக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இன்னொன்று என்னுடைய ஃபேமிலியில், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே வந்து ஜெபத்தில் வந்து என்னை தாங்கினாங்க. அந்த டைமில் என்னோட ஜெபம் வந்து நான் வந்து அதிகமாக ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தாலும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய ஜெபம், அப்புறம் சர்ச்சில் ஜெபம் பண்ண ஜெபம், அப்புறம் விசுவாசிகளுடைய ஜெபம், இப்படி எங்களை நினச்சி ஒவ்வொருத்தவங்களும் ஜெபம் பண்ணி அதில் அவங்க ஜெபத்தில் தாங்கினதுனால இன்றைக்கி நாங்கள் வந்து கிருபையாக சாட்சியாக அவங்க முன்னாடி நிற்கிறேன். இன்னுமா பண தேவைகளுக்கும் நான் சொல்லணும். குடும்பத்தில் என் ஃபேமிலியில் அம்மா சைடாக இருக்கட்டும், அப்பா சைடில் உள்ள ஃபேமிலி எல்லாருமே வந்து எனக்கு வந்து நான் யார்ட்டையுமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க என்னுடைய அக்கௌண்ட்டை வாங்கி ஒவ்வொரு அமௌண்ட்டுமே பெரிய பெரிய அமௌண்ட்டு 50,000, 1 lakh, இந்த மாதிரி பெரிய பெரிய அமௌண்ட்டாக வரும். சிலவங்க அவங்களால முடிஞ்சது அமௌண்ட்டை ஷேர் பண்ணாங்க. நிறைய பேர் ஃபேமிலியை தவிர்த்து வெளியில் தெரிஞ்சவங்க அப்படி இப்படின்னு எனக்கே யாருன்னு தெரியாதவங்களாம் நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இன்னொன்று இந்த டைமில் எமோஷ்னலாக ஃபேமிலியோடைய சப்போர்ட் இருந்தாலும் எனக்கு பர்சனலாக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும் நான் இந்த மாதிரி ஒரு ஜேர்னியில் போகும்போது நிறையா அவங்ககிட்ட தான் கால் பண்ணி நான் பேசுவேன். ஃப்ரெண்டு ஒரு பையன் வெளியில், அவன் யூகேல இருக்கிறான். நைட்டு அவன்கிட்ட தான் கால் பண்ணி இந்த மாதிரி பேசுவேன். இந்த மாதிரி இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி டாக்டர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படிம்பேன். ஸோ ஏன்னா அவனும் என்ன மாதிரி இதே பாதையில் அவனும் கடந்து வந்திருக்கான். நான் சிஎம்சியில் ஒரு 40 நாள் இருந்தேன். அவனும் ஒரு 2 மாதம் கிட்டத்தட்ட சிஎம்சியில் இருந்திருக்கான். மேபி அவனும் அந்த testimony யை வந்து ஷேர் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் எப்படின்னா, அவங்க போன அதே ஜேர்னியில் நானுமே என்னுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஸோ போயிட்டு இருந்துச்சு. அதே ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை எனக்கும் வந்துச்சு. ஸோ நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிடுவோம். ஸோ இது ரிலேட்டடாக நாங்கள் வந்து பேசிக்கிடுவோம். ஸோ ஃபைனலாக அவங்களும் எல்லாருமே நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம், ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ப்ரேயர், எல்லாருடைய ப்ரேயர் தான். ஆண்டவர் வந்து இந்த பாதை எதுக்கு அனுமதிச்சாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறத விட, அனுமதிச்சு இதில் வந்து உனக்கு நான் வந்து உதவுறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து எல்லா காரியத்துலேயும் வந்து அவர் வந்து வனாந்திரத்தில் நடத்தினாலும் அதில் வழியை உண்டாக்கி எங்களை வந்து அற்புதமாக மீட்டெடுத்து வந்தார். இன்னைக்கு வந்து நான் வந்து சாட்சி அவங்க முன்னாடி நிற்கிறது ஆண்டவருடைய கிருபை தான். அம்மாவும் இன்னைக்கு கர்த்தருடைய கிருபையில் நல்லா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏப்ரல் 25 ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனோம். ஜூன் 3ஆம் தேதி டிஸ்சார்ஜ் ஆகி திரும்ப திருநெல்வேலிக்கு வந்தோம். மறுபடியும் அங்கேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஜூன் 8ஆம் தேதி வீட்டுக்கு வந்தாங்க. ஜூன் 8ஆம் தேதி வீட்டுக்கு வந்ததுலேருந்து மறுபடியும் இன்னைக்கு வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போகவே இல்லை. இன்னைக்கு நான் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது இன்னைக்கு வந்து செப்டம்பர் 9th நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இன்னைக்கு வரைக்கும் கர்த்தருடைய கிருபையில் அவங்க வந்து சாட்சியாக இருக்காங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அவங்களுடைய அந்த ஜேர்னியுடைய கிளிப்ஸ் எல்லாமே நான் போடுறேன். அந்த ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே போல் இந்த கேன்சர் இல்லை கிட்னி ஃபெயிலியர் இந்த மாதிரி வியாதிகளில் வாழ்க்கையை பயணிச்சுட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் வந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, ஆண்டவர் வந்து தம்மை நேசிக்கிற பிள்ளைகளை ஒருபோதும் கைவிட மாட்டார். என்னதான் கஷ்டமான ஒரு சூழ்நிலை வந்தாலும், இக்கட்டான பாதை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், அவர் வந்து தம்மை நம்பி இருக்கிறவங்களுக்கு கைவிடாதபடி அவர்களை தூக்கி விடுற தேவனாக தான் இருப்பார். ஸோ அநேகர் சொன்னாங்க, நீங்கள் வந்து ஆண்டவரை உறுதியாக பிடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி வந்துச்சு அப்படிலாம் கேட்டாங்க. அவர் சொல்றாரு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடங்கொடுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்றாரு. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாடு உண்டு, உபத்திரம் உண்டு. அதை நம்ம கடந்து தான் ஆகணும். அதை இன்னைக்கு நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த வனாந்தரமான பாதையில ஆண்டவர் எப்படி நம்மளை நடத்துறாரு அப்படிங்கிறது தான் கடைசியில முக்கியமான காரியம். இந்த விதத்துல நிறைய எனக்கு வந்து உதவுனது மொத விஷயத்துல வந்து ப்ரேயர் தான். சர்ச்சில் பண்ண ப்ரேயர், தென் ஃபேமிலியில் பண்ண ப்ரேயர். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் அந்த நாட்களில் பண்ணிட்டு இருந்தேன். சர்ச்சில் நடக்கிற ஃபாஸ்டிங் ப்ரேயரை நான் ஆன்லைனில் பார்ப்பேன். தென் அப்புறம் நாகர்கோயிலில் FGBC சர்ச்சில் வந்து பாஸ்டர் ஜான்சன் ஜாய்சன் அவங்களுடைய ஃபாஸ்டிங் ப்ரேயரை நான் வந்து கண்டினியூ அட்டன் பண்ணுவேன். அவங்க சர்ச்லேயுமே நான் வந்து ப்ரேயர் ரெக்வஸ்ட் நான் வந்து கால் பண்ணி அவங்ககிட்ட இந்த மாதிரி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ப்ரேயர் பண்ணேன். அவங்க சர்ச்லேயும் எனக்காக ப்ரேயர் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி அநேக அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் நான் கலந்துக்கிட்டேன். அதிலோட ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாக என்னோட பேசி என்னோடு இடைப்பட்டார். ஸோ அதில் நான் இன்னும் பலப்பட்டேன். இல்லைன்னா நான் வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்லேயுமே வந்து நான் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா என்றைக்கோ அழிஞ்சு போயிருப்பேன். ஏன்னா எவ்வளோ கோடி ரூபா காசு இருந்தாலும் கடைசியாக சுகம் தர்றது ஆண்டவர் கையில் மட்டும்தான் இருக்குது. நாங்கள் டாக்டர்ஸே சொல்லுவாங்க, 1 கோடி ரூபா செலவு பண்ணாலும் நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களே ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் சொல்ல தான் செய்வாங்க. பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பெஸ்ட்டாக கொடுத்தாங்க. அங்கே இருக்கிற எல்லா டாக்டர்ஸுமே எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டானவங்க. அவங்க கேரிங் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களோட வீட்டில் ஒருத்தங்க மாதிரி கேர் பண்ணி பார்த்துக்கிடுவாங்க. எந்த ஒரு கோவமாக எதுவுமே பேச மாட்டாங்க. எந்த டைம் கூப்பிட்டாலும் உடனே வருவாங்க. அங்கே இருக்கிற ஹெல்ப் பண்ணுறவங்களா இருக்கட்டும், டெய்லி பெட்ஷீட் சேஞ்ச் பண்ண வர்றவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு பாசமாக அன்பாக இருப்பாங்க. அநேகர் அங்கேயும் எங்களுக்காக ஜெபிச்சாங்க. அநேகர் வந்து அங்கேயும் ஆசீர்வாதமான வார்த்தைகளை கூறி தேற்றி எங்களை வந்து ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி ஆண்டவர் வந்து மனுஷங்க மூலமாக எல்லார் கண்கள்லையும் தயவு கிடைக்க உதவி செய்தார். கடைசியாக அங்கே வந்து எனக்கு வந்து அங்கே அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இனிஷியலாக தேவைப்பட்ட அமௌண்ட் வந்து ஒரு 4 to 6 lakhs சொன்னேன். அந்த அமௌண்ட்டு தான் எனக்கு கையில் கிடச்சிருந்துச்சி. ஸோ அதுக்கப்புறம் அதை நாங்கள் இருந்ததை அங்கே வந்து பே பண்ணோம். மீதி வந்து இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாமே அவங்க வந்து எங்களுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி நிறைய ஹெல்ப் ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஆண்டவர் வந்து எங்களுக்கு அற்புதமாக வந்து ஒவ்வொரு காரியத்தையும் நடப்பிச்சு முடித்தார். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாளில் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். முதலாவது தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய சபையின் போதகர் குடும்பத்திற்கு நன்றி செலுத்துகிறேன். விசுவாச மக்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய நண்பர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய குடும்பத்தாரில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் அந்த சாட்சியை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க ஃபேமிலி, இந்த மாதிரி என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே.